ஆவிக்குரிய விபச்சாரம், ஆவிக்குரிய வேசித்தனம், பணத்தின் மேலே மோகம், பவுசு மேலே மோகம், பெருமை மேலே மோகம், கூட்டத்தின் மேலே, இனம், ஜாதி, இது மேலெல்லாம் மோகம் வைத்துக் கொண்டு அலைகிறது. இதெல்லாம் அந்நிய நுகத்தோடு இருக்கக்கூடிய காரியம். இது உலக சிநேகம், தேவ சிநேகத்தை விட்டு விடுகிற காரியம். இந்த காரியங்கள் எல்லாம் ஆவிக்குரிய சபைகளிலே இந்த கடைசி நாட்களிலே பெருகிவிட்டன. அந்நிய நுகப்பிணைப்பு, உலக சிநேகம் ஆவிக்குரிய சபைகளிலே பெருகிவிட்டது. யாக்கோபு 4:4 சொன்னதுபடி இவர்கள் தான் விபச்சார விபச்சாரி என்ற ஒரு சொல்லுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இன்னும் நான் சொல்லுகிறேன் கேளுங்கள். குழந்தைக்கு ஞானஸ்தானம் கொடுக்கிறார்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக்கொண்டு. ஞானஸ்தானம், தண்ணீர் ஞானஸ்தானம் என்பது இயேசு கிறிஸ்துவின் மரணத்தையும் உயிர்த்தெழுதலையும் அது திருஷ்டாந்தப்படுத்துகிறது. மரணத்தையும், இவன் பாவத்திற்கு மரிக்கிறான், நீதிக்கு பிழைக்கிறான். இயேசு மரித்தார், பாவத்திற்கு மரித்தார், நீதிக்கு பிழைத்தார் என்பதற்கு அடையாளமாய் நடந்ததுக்கு அடையாளமாய் தண்ணீர் ஞானஸ்தானம் கொடுக்கிறோம். குழந்தை என்ன பாவம் செய்ததா? பாவம் செய்த குழந்தைக்கு ஞானஸ்தானம் கொடுக்கிறாயே, காரணம் என்ன? அந்த குழந்தை நீதிமானாய் மாறணுமா? அது நீதியா தான் இருக்குது. கிரியையில என்ன அது பாவம் செஞ்சு? ஒரு பாவமும் செய்யலையே. அப்போ நீ அறிந்தோ அறியாமலோ, தெரிந்தோ தெரியாமலோ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை உயிர்த்தெழுதலை அவமதிக்கிறாய். இதை அவமதித்து விட்டு வேறொரு காரியத்திற்கு நீ தூக்கி பிடிக்கிறாய், கொடி பிடிக்கிறாய், நீ அந்நிய நுகத்தானாய் மாறிவிடுகிறாய். இன்னொரு காரியம் சொல்லுகிறேன். இப்பொழுது பழைய ஆசாரிய முறை, மோசேயுடைய நியாயப்பிரமாணத்தில் சொல்லப்பட்ட ஆசாரிய முறைமைகள் எல்லாம் முடிந்து போய்விட்டன. இப்பொழுது மெல்கிசேதேக் ஊழிய முறைமைதான் இப்பொழுது நடக்கிறது. எபிரேயரில் அப்படித்தான் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கும் ஆசாரிய முறைமைகள் தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே அங்கி, அதே சிலுவை, அதே செயின், அதே சங்கிலி, அதே தண்ணி, அதே போல தீர்த்தம் எல்லாம் அப்படியே நடந்து கொண்டிருக்கு. அதே போல விளக்கு, இதுல வில 7 விளக்குகள் எரியக்கூடிய குத்து விளக்கு, இப்படி பல காரியங்கள் எல்லாம் ஆசாரிய முறைமைப்படியே நடந்து கொண்டிருக்கிறது.
மெல்கிசேதேக் ஊழிய முறைமைப்படி இல்லை. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? மெல்கிசேதேக்கு ஒப்பானவராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மறுதலிக்கிறீர்கள் என்ற அர்த்தம். அவர் வந்து மாற்றிவிட்டார் என்பதை மரண சாசனம் இப்பொழுது இல்லாமல் போய்விட்டது. மரண சாசனத்தின்படி நாம் நடக்க வேண்டும் என்பதை புரியாமல் இருக்கிறீர்கள். அப்போ இயேசு கிறிஸ்துடைய மரணத்தை அவமதிக்கிறீர்கள். அப்படி என்றால் நீங்கள் அறிந்தோ அறியாமலோ அந்நியத்தின் மேலே உங்களுக்கு தொடர்பு இருக்கிறது என்று அர்த்தமாகிறது. இன்னொரு காரியம் சொல்லுகிறேன். கிறிஸ்துவுக்கு நிழலாட்டமாய்த்தான் லேவியர் 23ஆம் அதிகாரத்திலே பண்டிகைகள் கொண்டாடப்பட்டன. இந்த எல்லா பண்டிகைகளுமே முதலாம் வருகையிலே கிறிஸ்துவுக்கு நிழலாட்டமாய் ஆகிவிட்டது என்று கொலோசியர் 2ஆம் அதிகாரம் 16-17 சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி இருந்தும் கூட இன்னும் அந்த பஸ்கா பண்டிகை கொண்டாடி கொண்டிருக்கிற மக்கள் உண்டு. இன்னும் அந்த முதற் பலன் பண்டிகை, அறுப்பின் பண்டிகை, இப்படி பலதரப்பட்ட பண்டிகைகளை, கூடார பண்டிகை, இப்படி பல பண்டிகைகளை கொண்டாடுகிறவர்கள் உண்டு. இவர்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவை அவமதிக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துடைய முதலாம் வருகையை அவமதிக்கிறார்கள். நிஜத்தை நம்பாமல் இருக்கிறார்கள். இது பிசாசுடைய வேலை. பிசாசோடு சார்ந்து விட்டார்கள், அறிந்தோ அறியாமலோ. சத்திய மாறுபாடு உள்ள சபைகள் இருக்கின்றனவே, சிஎஸ்ஐ சபை, லூத்திரன் சபை, ஆங்கிலிக்கன் சபை, கேத்தலிக் சபை, இப்படி பல சபைகளை சொல்லிக் கொண்டே போகலாம். இந்த சபைகளோடு ஊழியத்திலே பிணைந்து கொள்ளுகிறார்கள். ஊழியத்திலே பிணையக்கூடாதியா, அதெல்லாம் அந்நிய நுகமாய் இருக்கிறது ஐயா. ஊழியத்திலே பிணைந்து கொள்ளுகிறார்கள். ஒரே ஒரு எக்ஸாம்பிள் மாத்திரம் சொல்லி, இதுவரைக்கும் எவ்வளவோ காரியம் நடந்திருக்குது, ஒரே ஒரு எக்ஸாம்பிள் மாத்திரம் உங்களுக்கு சொல்றேன் ஐயா. கடந்த ஜூலை மாதம் சென்னை வானகரத்திலே பெந்தகோஸ்தே சபையினுடைய முதல் மாநில மாநாடு நடந்தது. பெந்தகோஸ்தே சபையுடைய முதல் மாநில மாநாடு. அந்த மாநில மாநாட்டிலே மாறுபாடு உள்ள சந்ததியை சார்ந்த சிஎஸ்ஐ சபை மோகன் சி லாசரஸ் அவர்களை வைத்து அந்த மாநாடு நடத்தினார்கள். அந்நிய நுக பிணைப்பு, ஜாக்கிரதை. அது மட்டுமல்லங்க, பால் தினகரனோடு கூட்டு வைத்துக் கொண்டு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சென்னையில் இருக்கக்கூடிய ஜிபிஎஸ் ராபின்சனோடு கூட்டு வைத்துக் கொண்டு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சமீபத்திலே மறைந்து போனாரே ஆபிரகாம் சார்லஸ், அவரோடு கூட்டு.
FMBB அதோடு கூட்டு, இப்படி பல அந்நிய நுகங்களோடு, சபைகளோடு, நுகத்தாரோடு, சபையாரோடு தொடர்பு வைத்துக் கொண்டிருக்கிறான் ஆவிக்குரிய பெந்தகோஸ்துக்காரன். அன்று இஸ்ரவேலரோடு இருந்த அதே தேவன் இன்றும் ஜீவிக்கிறார். ஆவிக்குரிய சபையாரே, ஜாக்கிரதையாயிருங்கள். இது நான் ஊழிய விஷயத்திலே, ஆராதனை விஷயத்திலே அந்நிய நுகப்பிணைப்பு கூடாது என்று சொன்னேன். இன்னொரு காரியம் கூட சொன்னேன்.